ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் AnbuMagal Girija. இப்போ வந்து Karuvepillai க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்மளோட ஹேர் ப்ராடக்ட்டுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்து Karuvepillai தான். ஆயிலுக்கு, அதுக்கப்புறம் வந்து two in one hair pack, சிகக்காய்க்கு, hair booster பேக்குக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம Karuvepillai அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இதுக்கு முன்னே ஒரு பேட்ச் வந்து Karuvepillai க்ளீன் பண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். அது வந்து ஹேர் பூஸ்டருக்காக நிழலில் தான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அப்போ தான் அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். ஒரு பேட்ச் வந்து ஆயில் ரெடி பண்ணுறதுக்காகவும், அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து Karuvepillai பொடி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அது வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்துகிட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு ஃபுட் ப்ராடக்ட் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிடும் AnbuMagal ப்ராடக்டில். வெயிட் பண்ணிகிட்டே இருங்க, என்னென்ன ப்ராடக்ட்லாம் வருது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து என்ன ப்ராடக்ட் வேணுமோ எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதுவும் வந்து நான் மேக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.